தமிழ்நாட்டை மட்டும் இல்ல எனக்கு ரொம்ப நாளாக வேண்டிய ஒரு நண்பர் எனவே அவருக்கு அந்த பதவிக்கு வந்ததுக்காக என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து வருது போயிருக்கிறப்ப அவருடைய செயல்பாடு எப்படி இருக்கு எதிர்பார்க்குறேன் அப்போ செயல்பாடு செயல்பட்ட பிறகு தான் தெரியும் யோசினா எப்படி இருக்குன்னு சொல்றது இதுக்கு இருந்த முன்னேற வந்து தமிழ்நாட்டுக்கு எதிரான மசோதாக்கள் இதுக்கு முன்னாடி இருந்தவங்க தமிழ்நாட்டுக்கு எதிரான மசோதாக்களை ஆதரிச்சாங்க ஆதரவான மசோதாக்களை எதிர்த்தாங்க அட்லீஸ்ட் யுவராஜ் தமிழ்நாட்டு நலன் சார்ந்து செயல்படுவார்னு எதிர்பார்க்கலாம் அவருக்கு என்ன தமிழ்நாட்டுக்கு வந்துருவாங்க அவர் மேல்தபியோட தலைவர் அவளாதான் அவரால் இருக்கா அவரோட கேள்விகள் கேட்டார் கேள்வி தமிழ்நாட்டுக்கு அந்த இன்னைக்கு அதிமுக ஒரு சூழலை பார்த்துருப்பீங்க

எதுலாம் பாரு சொல்லிவிட்டு தேவையில்லை சாமரபரணி ஆத்தை வந்து முழுவதுமா மாசுபடுத்தின பொறுப்பு திமுக சாரம் தாமரபரணி ஆத்தை திமுக தலை முழுக்கிடுச்சுன்னு நயனார் வந்து கண்ணாத்தில் வச்சுருக்காரு நையம் நைனார் பாரு பாக்கி வேகமாக இருக்கார் அவர் சரதபையில் எப்படி இருந்தான்னு எங்களுக்கு தெரியப்படுது அதே போல எமர்ஜென்சியை குறிப்பிட்டு ஸ்டாலின் அங்கல்ல இப்போ வந்து மக்கள் உள்ள அப்பா அப்பான்னு கூப்பிடுறாங்க இப்போ மக்கள் கட்டதை உங்களுக்கு கேட்கலையா அப்படின்ட்டு நைன்டீன் செவன்டி செவன்ல எமர்ஜென்சி குறிப்பிட்டு இப்போ திமுக ஆட்சி நடந்துட்டு இருக்கிற லாவேஜ தலைவர் விஜய் வந்து பகிரங்கமாக குற்றம் சாட்டாரு அரசு கொள்கை எதிரி பாஜக அரசியல் எதிரி திமுக இவங்க ரெண்டு பேரையும் நான் கட்டுப்படுத்துவேன் அப்படின்றாரு எமர்ஜென்சியை குறிப்பிடுறாரு சார் இப்போ நடந்துகிட்டு இருக்கிற ஆட்சியை அதாவது ஒரு சிஎம் வந்து அங்கிருந்து கொடுத்ததே ஒரு பெரிய பிரச்சனையா சர்ச்சையா இருக்கு பேசிக்கிட்டு இருக்காரு வெளியில் வரட்டும் பார்ப்போம்